அனைவருக்கும் வணக்கம். நாம் கேதுவின் காரகத்துவத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த கேது தான் முக்திக்கான கிரகம் சொல்லப்படுது. மோட்சம், முக்தி, சரியா, ஆன்மீக நாற்றம், சரியா, எதுலேயும் பற்றில்லாத ஒரு தன்மை, விரக்தி மனப்பான்மை, இதெல்லாம் கேது ஆதிக்கம். பந்த பாசங்களை துரத்தல், ஞானிகள், சன்னியாசிகள், தத்துவங்கள் பேசுவது, உலகியல் வாழ்க்கையில் கொஞ்சம் கூட பற்றில்லாமல் விலகியே இருத்தல், தேசாதாரம் திரிதல், திருத்தரமாக சுத்தி திரிதல், மத மாற்றம் மற்றும் மாற்று மதம், அதாவது கிறிஸ்தவன் சொல்லப்படுது இவரை, மாந்திரீகம், தேவதா உபாசனைகள், தேவதா உபாசனை, மந்திர வசியங்கள், தேவதைகள் வசியம் செய்தல், சித்து வேலை செய்துகள், சித்த வைத்தியர்கள், நாட்டு வைத்தியம், மூலிகை வைத்தியம், சரியா, சஸ்யாபதி அதாவது சிற்ப வேலை செய்பவர், வெளியூர் வேலை வாய்ப்புகள் அதிகமாக தேடிச் செல்வார், மூலிகை மருந்துகளை கையாளுதலில் வல்லவர், ரசாயனங்களை கையாளுவதிலும் வல்லவர், பாவங்களை துளைக்க செய்வார். எந்த பாவம் செய்தாலும் அந்த பாவங்களை நம்மளை துளைக்க செய்யக்கூடிய ஒரே கிரகம் இந்த கிரகம் தான். இவர் ஞானக்காரகன் சொல்லப்படுது. ஆன்மீகம் இவற்றில் போலித்தன்மையும் இருப்பார்கள். கேது பலகீனமாக இருந்துச்சுன்னா போலியான ஆன்மீகவாதியாகவும் இருப்பார். சரியா, மறைக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இவருக்கு தெரியும். ரகசியம்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவார். ஆக மறைக்கப்பட்ட விஷயத்தை கையாளக்கூடிய ஒரு மனிதன். உறவு முறைகளில் இவர் தாய் வழி பாட்டன் பாட்டின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உடல்ல ஒரு உறுப்பு என்பது நகங்கள், நரம்பு மண்டலங்கள், அதாவது தொங்கக்கூடியது, உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடிய கழிவு மண்டலம் ஆகிய ஆசான வாய்கள். வாய் வந்து ராகு, ஆசான வாய் வந்து கேது. எல்லாம் வேணும்னு எடுத்து சாப்பிட்றது வந்து ராகு. அதனால ராகுடைய காரகம் வந்து வாயாகவும், வேணாம்னு வெளியேற்றுறது கேது அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. தலைமுடி எடுத்தீங்கன்னா கேது, தலைமுடி ஒல்லியா தொங்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்கும் எதெல்லாம் தொங்குதோ அது பூரா ராகு கேது ஆதிக்கம்னு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மாட்டோட வாள், நாயோட வாள், இதெல்லாம் சொல்லணும்னா இதெல்லாம் ராகு கேது ஆதிக்கத்தில் வரும் அப்படி புரிஞ்சுக்கோங்க. தொங்கக்கூடிய எல்லாமே. சரியா? இதோடைய பாவக தொடர்பு 10 12, 10ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு கொள்கிறார். இவருடைய நோய் நரம்பு பிரச்சனைகள், சரியா, குஷ்ட நோய்கள், நகைச்சுற்று, பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இளம்பிள்ளை வாதம், வெண்குஷ்டம், தோல் நோய்கள், கிருமிகளால் பரவக்கூடிய திடீர் நோய்கள், சீசன் திடீர் திடீர்னு சீசன் நோய்கள் வருது இல்லையா, சீசன் அதாவது பிளக் நோய், சிக்கன் குனியா, அப்படி பறவை காய்ச்சல், திடீர் பன்றி காய்ச்சல், பல நோய்கள் பரவுது இல்லையா, திடீர் திடீர்னு ஒரு நோய்கள்லாம் இவர் தான் இல்லையா. கோமா நிலை, இதெல்லாம் இவர்கிட்ட வந்துடுது. இவருடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இவர் ஜோதிடர், அர்ச்சகர், மடாதிபதி, தியானம் யோகா கற்பித்து தரக்கூடிய ஆசிரியர், மருத்துவத்துறையில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர், மாந்திரீகத்தில் மிக மகத்துவமான நபர் இருப்பார், மத போதகர், பேய் ஓட்டுவதில் வல்லவர், பேய் பிசாசுகள் கண்டால் நடுங்கும்.
சரியா? இவருடைய காரக பேர் வந்து மோட்சக்காரன்னு சொல்லுவாங்க. 9 கிரகங்கள்ல மோட்சத்தை தரக்கூடிய ஒரே கிரகம் இவர் தான். ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த மோட்சக்காரகன் இவர்களை எப்படி நம்ம நினைவில் வச்சுக்கிறோன்னா, சூரியனை ரத்ன சுருக்கமாக சொல்றேன். சூரியன் ஆத்மா தந்தை, சந்திரன் தாய் உடல், செவ்வாய் சகோதரன் பூமி, புதன் தாய்மாமன் வித்தை, குரு புத்திரன் தனக்காரகன், சுக்கிரன் களத்திரக்காரகன் வாகன வண்டிக்கு காரகன், சனி ஆயுளுக்கு காரகன் தொழிலுக்கு காரகன், ராகு ஞானத்துக்கு காரகன், கேது மோட்சத்துக்கு காரகன். இந்த காரக பெயர்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சாதான் பலன் சொல்ல முடியும். பாவக்காரகத்துவத்தையும் கிரக காரகத்துவத்தையும் நாம எடுத்து தான் பலன் சொல்ல போறோம். இவர்கள் எந்தெந்த பாவத்தில் இருக்கிறார்களோ அந்தந்த இடத்துடைய காரகத்தை வெளிப்படுத்துவார்கள் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. மிக மிக முக்கியமான பகுதி. திரும்ப திரும்ப கேட்டு பலனை வெளிப்படுத்த.